ஹாய் ஆல், இன்றைக்கி டே 4ஓட மெஹந்தி கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். போன கிளாஸில் வந்து நம்ம கிரிட் பேட்டர்ன் பார்த்துருந்தோம் இல்லையா? இந்த கிளாஸில் வந்து பார்டர் வந்து எப்படி போடலான்றதை பார்த்துடலாம். ஒரு டிசைனை வந்துட்டு ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்கு தான் இந்த பார்டர் டிசைன் வந்து யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்துருந்தீங்கன்னா thin line, thick line, humps எல்லாம் எப்படி போடுறதுன்றதை கற்றுட்டு இருந்திருப்போம். அதை வச்சு தான் நம்ம இப்போ பார்டர் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பார்டரை க்ரியேட் பண்ணுறதுக்கு முக்கியமான ரோல் மாடலாக ப்ளே பண்ணுறது என்னென்னா இந்த லைன்ஸ் அண்ட் ஹம்ஸ் மட்டும்தான். லைன்ஸில் வந்து நிறையவே கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ வரைக்குமே மிஸ்டேக்ஸ் வருது. ஸோ பேப்பரில் வந்து டச் பண்ணாமல் போடுங்கடா. இப்போ 4 லைன் ஃபார்ம் பண்ணியாச்சு. சென்டரில் வந்துட்டு டார்க் லைன் கொடுக்குறோம். இது ஏற்கனவே பார்த்துருப்போம் இல்லையா? டபுள் லைன் கொடுத்துட்டு மெஹந்தி கோன் வச்சு நீங்கள் லோட் பண்ணாவே உங்களுக்கு வந்து டார்க் லைன் கிடச்சிரும். பார்டரோட ஃபார்முலா என்னென்னா, டாப் போர்ஷனில் எப்படி 4 லைன்ஸ் கொடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எண்ட் பண்ணும் போதும் 4 லைன்ஸ் கொடுத்து எண்ட் பண்ணும். எனக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்றதுனால நான் ஹம்ஸ் கொடுத்து எண்ட் பண்ணியிருப்பேன்டா. 0 சைஸ் ஹம்ஸ் வந்து டபுள் the times கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் length hums and medium size hums கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கீழே தின் லைன் ட்ரா பண்ணிவிட்டு பிக் சைஸ் ஹம்ஸ் கொடுத்துட்டு அதை டார்க் பண்ணி இந்த போர்ஷனை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறேன். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா 4 லைன்ஸ் கொடுத்துட்டு இந்த பார்டரை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கடா. ஸோ இந்த பார்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான டவுட்ஸும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிசைன் போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்டர் டிசைன் எப்படி போடலான்றதை பார்த்தாச்சு. ரொம்பவே ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் லைன்ஸ் அண்ட் ஹம்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த பார்டர் டிசைன் வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நான் இன்றைக்கி 10 டைப்ஸ் ஆஃப் பார்டர் டிசைன்ஸ் எப்படி போடலான்றதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் 5 டைப்ஸ் வந்து வீட்டில் போட்டு ஹோம்ஒர்க்காக எனக்கு சென்ட் பண்ணுங்கள். ஹம்ஸில் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் அன்இவனாக ட்ரா பண்ணுறீங்க. ஒன்று சின்னதாக இருக்குது, இல்லைனா வந்து பெருசாக இருக்குது. அதுக்கு ஒரு கைட்லைன் மாதிரி போட்டுட்டு அதுக்குள்ளே நீங்கள் ஹம்ஸ் ட்ரா பண்ணும்போது நீங்கள் தப்பு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட அது கரெக்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லென்த் ஹம்ஸ்னால் லென்த் ஹம்ஸாக மட்டும்தான் இருக்கணும். ஒரு மீடியம் ஹம்ஸ்னால் மீடியம் ஹம்ஸாக மட்டும்தான் இருக்கணும். ஸோ லென்த் ஹம்ஸுக்கு பக்கத்தில் மீடியம் சைஸ் ஹம்ஸ் போட்டிங்கன்னா அது பார்க்க அழகாக இருக்காது. நல்லா போட கற்றுக்கோங்கடா. ஓகே, செகண்ட் டிசைன் வந்து போயிடலாம். செகண்ட் டிசைனில் ஹம்ஸ் அண்ட் லீவ்ஸ் வச்சு எப்படி ஒரு பார்டர் டிசைன் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு 4 லைன்ஸ் ட்ரா பண்ணிவிட்டு சென்டரில் வந்துட்டு போல்ட் லைன் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் வந்துட்டு 0 சைஸ் ஹம்ஸ் வந்து டபுள் the times draw பண்ணிவிட்டு சிங்கிள் லைன் கொடுத்துட்டு இதுக்கு இடையில தான் நான் பார்த்தீங்கன்னா லீவ்ஸ் கொடுக்க போகிறேன். சரிங்களா? அந்த லீவ்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் டியர் ட்ராப்ஸாகவும் கொடுக்கலாம். அது உங்களோட விஷ் தான். பட் டியர் ட்ராப்ஸில் நம்ம என்ன பண்ணுவோம்னா போல்ட் டாட் வச்சுட்டு டவுன்வர்டில் புல் பண்ணோம்னா உங்களுக்கு டியர் ட்ராப்ஸ் கிடச்சிரும் இல்லையா? லீவ்ஸை பொறுத்த வரைக்கும் லைன் கொடுத்துட்டு லைனில் இருந்து போல்ட் டாட் கொடுத்து அதிலேருந்து நீங்கள் டவுன்வர்டில் புல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லீவ்ஸ் டிசைன் வந்து கிடச்சிரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து போடுங்க. நான் லைன்ஸ் அண்ட் ஹம்ஸ் மட்டும் தான் ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிருப்பேன். லீவ்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாக காமிச்சிருப்பேன். இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கர்வ் லைன்ஸ் தான் நான் கொடுக்க போகிறேன். கர்வ் லைன்ஸ் கொடுத்துட்டு அதை வந்து டார்க் பண்ண போகிறேன். இந்த பார்டர் டிசைன் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிடும். நம்ம தேர்ட் டிசைன் போயிடலாம்.
பார்டர் டிசைனை பொறுத்த வரைக்கும் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ அட்வான்ஸ் லெவலில் போயிட்டிங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ஸ் அண்ட் வந்து எலிஃபெண்ட், பீகாக்குன்னு சொல்லிட்டு நிறைய வச்சு போடலாம். இப்போ நான் உங்களுக்கு சிம்பிளாக தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கை ஃபுல்லாக ஃபில் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். ஒரு செக் பேட்டர்ன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பார்டர் கொடுத்த பிறகு தான் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்துட்டு ஹைலைட் பண்ணி காமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, தேர்ட் டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா 4 லைன்ஸ் கொடுத்துட்டு போல்ட் லைன் கொடுத்தாச்சு. அதே மாதிரி 0 சைஸ் ஹம்ஸ் கொடுத்துட்டு சென்டர் போர்ஷன் ஃபுல்லாக லைன்ஸ் கொடுத்துட்டு அண்ட் ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெஹந்தி கோன் வச்சு லோட் பண்ணிவிட்டு செகண்ட் பாக்ஸ் லெஃப்ட் பண்ணிட்டு தேர்ட் பாக்ஸில் லோட் பண்ண போகிறோம். இதே மாதிரி இந்த டிசைனை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஆக்சுவலி பார்டர் டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 3 டிசைன்லேயுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு லைன்ஸ் கொடுத்துருப்போம், செகண்ட் வந்து ஹம்ஸ் கொடுத்துருப்போம். சென்டர் போர்ஷன் மட்டும்தான் உங்களுக்கு மாறும் இல்லையா? அதில் நீங்கள் டியர் ட்ராப்ஸ் கொடுத்துருக்கலாம், வைன்ஸ் கொடுத்துக்கலாம், லீவ்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் ஃப்ளவர் டிசைன்ஸ் கூட கொடுத்துக்கலாம். பட் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா டாப் போர்ஷனில் வந்து லைன்ஸ் அண்ட் ஹம்ஸ் இருக்கணும், சென்டர் போர்ஷனில் வந்துட்டு ஏதாவது ஒரு டிசைன் இருக்கணும், அண்ட் தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி டாப்பில் எப்படி இருக்கும் அதே மாதிரி லைன்ஸ் அண்ட் ஹம்ஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த பார்டர் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஓகே, ஃபோர்த் டிசைனில் வந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா லைன்ஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு அண்ட் ஹம்ஸ் கொடுத்து முடிச்சாச்சு. சென்டர் போர்ஷனில் வந்துட்டு நம்ம வந்து வைன்ஸ் கொடுக்க போகிறோம். வைன்ஸ்ன்றது ஒன்றுமே இல்லை, கொடிகள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடி மாதிரி கொடுத்துட்டு இப்போ மேலே கீழே வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா டாட் கொடுத்துட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஃபோர்த் டிசைன். இப்போ ஃபிஃப்த் டிசைன் எப்படி போடலான்றதை பார்த்துடலாம். 4 டிசைனுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் பார்டர்னால் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபிஃப்த்து டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் லைன்ஸ் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சென்டர் போர்ஷனில் வந்துட்டு இதே மாதிரி லைன்ஸ் கொடுக்குறேன். லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நெருக்க நெருக்கமாக கொடுத்துருப்பேன். லைன்ஸ் எல்லாம் கொடுத்து கம்ப்ளீட் பண்ண பிறகு டைல்ஸ் ஃப்ரில் தான் கொடுக்க போகிறோம். இது செகண்ட் கிளாஸில் பார்த்தோம்னு நினைக்கிறேன், பட் மறந்துட்டேன் கிளாஸ் 1ஆ இல்லை செகண்டான்னு சொல்லிட்டு. ஓகே, டைல்ஸ் ஃப்ரில் வந்துட்டு டார்க்காக கொடுத்துடலாம். இந்த டிசைன் பார்க்கவே அவ்வளோ யூனிக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா லைன்ஸ்லாம் எந்த அளவுக்கு நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் கொடுக்குறீங்களோ அப்போ தான் இந்த டிசைன் பார்க்கவே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சிக்ஸ்த்து டிசைன் போயிடலாம். ஃபோர்த்து கிளாஸில் 10 டைப்ஸ் ஆஃப் பார்டர் டிசைன்ஸ் பற்றி தான் நம்ம கிளாஸ் போயிட்டுருக்கு. இந்த கிளாஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் ஃபில்லிங் பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ பார்டர் டிசைனுக்குமே நெகட்டிவ் ஃபில்லிங்க்குமே வந்துட்டு நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேணாம், ஓகேங்களா? உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த நெகட்டிவ் ஃபில்லிங் பற்றி எடுத்திருக்கேன். ஆக்சுவலி வந்து ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா லைன்ஸ், ஹம்ஸ், டார்க் லைன்ஸ்லாம் பார்த்துருப்போம். செகண்ட் கிளாஸில் வந்துட்டு பைஸ்லே டிசைன் அண்ட் தேர்டில் வந்து கிரிட் பேட்டர்ன் பார்த்துருப்போம். ஃபோர்த்து கிளாஸில் வந்து பார்டர் டிசைன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபிஃப்த்து கிளாஸ் என்னவா இருக்கும்ன்றது உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்காது. ஸோ அதை பற்றி தான் நான் ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ பார்டர் டிசைனுக்குமே நெகட்டிவ் ஃபில்லிங்க்குமே நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். நீங்கள் வந்துட்டு என்ன பண்ண வேண்டியதுன்னா இந்த பார்டர் டிசைன்ஸ் பத்துமே போட்டுட்டு அண்ட் 5 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓனாக க்ரியேட் பண்ணி சென்ட் பண்ணால் போதும். நான் கீழே போட்டிருக்கேன் இல்லையா அந்த நெகட்டிவ் ஃபில்லிங் டிசைன்ஸை, அதை நீங்கள் ட்ரை பண்ண வேணாம், நீங்கள் வீடியோ மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து அதுவாக தான் இருக்கும். சரிடா. ஓகே, சிக்ஸ்த்து டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா லீவ்ஸ் வச்சு தான் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக பார்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். செகண்ட் பார்டர் டிசைனில் வந்துட்டு ஒன் சைடில் லீவ்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். சிக்ஸ்த்து பார்டர் டிசைனில் வந்துட்டு டபுள் சைடு வந்துட்டு லீவ்ஸ் போட்டிருப்போம். அவ்வளோதான். செவன்த் டிசைன் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால தான் வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிருப்பேன். லைன்ஸ் அண்ட் டாட்ஸ் வச்சு தான் இந்த பார்டரை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ டாப் போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 4 லைன்ஸ் கொடுத்துட்டு அண்ட் போல்ட் லைன் கொடுத்துருக்கோம் அண்ட் ஹம்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் பாட்டம்லேயும் சென்டர் போர்ஷனில் ஃபுல்லாக லைன்ஸ் கொடுத்துட்டு போல்ட் டாட் வச்சாவே இந்த டிசைன் வந்துட்டு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். எயித்து டிசைனில் வந்துட்டு ஹம்ஸ் அண்ட் லைன்ஸ் கொடுத்துட்டு இன்வர்ஸ் சி போட்டு இந்த டிசைனை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இதில் மட்டும் கொஞ்சம் கிளாரிட்டி மிஸ் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கடா. ஓகே, இப்போ ஹம்ஸ் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு தின் லைன் கொடுத்துட்டு சியை வந்துட்டு உல்டாவாக போட்டால் எப்படி இருக்கும், ஸோ அப்படி தான் நம்ம கொடுக்க போகிறோம். உங்களுக்கு இதில் பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன் நான். டபுள் ஹம்ஸ் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு லைன் கொடுக்குறேன். லைன் கொடுத்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க இந்த இடம் மட்டும். ஓகே, இதுக்கப்புறம் வந்துட்டு இன்வர்ஸ் சி மாதிரி கொடுக்க போகிறோம். கொடுத்தோம்னாவே இந்த பார்டர் வந்துட்டு உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஒன்றுமே கிடையாது. சியை வந்துட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் போட்டுட்டு ஸோ சென்டரில் வந்துட்டு நீங்கள் டாட் வச்சுட்டாவே இந்த டிசைன் வந்துட்டு உங்களுக்கு ஃபினிஷ் ஆகிடும். நைன்த் டிசைன் ரொம்பவே ஈஸியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா லீவ்ஸ் வந்து ஒன் சைட் கொடுத்துருப்போம் அண்ட் சிக்ஸ் டிசைனில் வந்துட்டு டபுள் சைட் லீவ்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ இந்த டிசைனில் வந்துட்டு லீவ்ஸ் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லாங் ஸ்ப்ரேல் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த லாங் ஸ்ப்ரேலில் வந்துட்டு டார்க் பண்ண போகிறோம். இந்த டிசைன் பார்க்கவே ஆகும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, 9 டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கிளியராக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். 5 டிசைன்ஸ் வந்து நீங்கள் ஓனாக க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, லாங் ஸ்ப்ரில் கொடுத்துட்டு இது கீழே வந்துட்டு ஒரு தின் லைன் கொடுத்துட்டு இப்போ இந்த லாங் ஸ்ப்ரில் வந்துட்டு டார்க் பண்ணாவே இந்த பார்டர் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேடா, 10th design பொறுத்தவரை ரொம்பவே ஈஸியாக இருக்கும். 7 வந்துட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் நீங்கள் போட்டிங்கனாவே அந்த பார்டர் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ நெகட்டிவ் ஃபில்லிங் பற்றி நம்ம வந்து கற்றுக்கலாம். அதை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். ஸோ இதை நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டாம், நெக்ஸ்ட்டு கிளாஸில் வரும். ஓகேங்களா? அப்போ வந்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணி சென்ட் பண்ணால் போதும். நெகட்டிவ் டிசைன்ன்றது வந்துட்டு கட் ஒர்க் டிசைன்னு சொல்லலாம், இல்லை நெகட்டிவ் டிசைன்னு சொல்லலாம். எதுக்கு நெகட்டிவ் டிசைன் சொல்லிட்டு நேம் வந்ததுன்னா, ஆக்சுவலி வந்துட்டு நம்ம ஃபோட்டோஸ்லலாம் நெகட்டிவ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நெகட்டிவில் பார்க்குற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 80% ட்ரா பண்ணியிருக்கணும் அண்ட் 20% தான் உங்களோட ஃபில்லிங் இருக்கணும். ஃபில்லிங்ன்றது வந்துட்டு கோன் வச்சு ஃபுல்லாக லோட் பண்ணுவோம். ஸோ அதுதான். அதே மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக ட்ரா பண்ணணும். எந்தெந்த இடத்துல வந்துட்டு கேப்ஸ் இருக்கோ அந்த இடத்துல வந்துட்டு லீவ்ஸ் அண்ட் சர்க்கிள்ஸ் வச்சுட்டு நீங்கள் ஃபில் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்துட்டு அது ஃபுல்லாக கவர் ஆயிரும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு லோட்டஸ் எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லோட்டஸ் அதுக்கப்புறம் வந்துட்டு லீவ்ஸு இதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக நீங்கள் பெருசு பெருசாக ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மெஹந்தி கோன் வச்சு ஃபுல்லாக நீங்கள் லோட் பண்ணிங்கனாவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அந்த பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 80% ஆஃப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் ட்ராயிங் தான் இருக்கணும். அண்ட் 20% மட்டும்தான் ஃபில்லிங் இருக்கணும். இதை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னுமே வந்துட்டு உங்களுக்கு நிறைய டிப்ஸோடு நான் வந்துட்டு அந்த கிளாஸில் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ பார்த்தா உங்களுக்கு புரியும். நான் ஃபுல்லாக ஃபில்லிங்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள். இது ஃபில்லிங்ஸ் கொடுத்து முடிச்சதுமே உங்களுக்கு அந்த ஃப்ளவர்ஸ்லாம் லுக் பார்க்குறதுக்கு அவ்வளோவே அழகாக இருக்கும். இந்த நெகட்டிவ் ஃபில்லிங் வச்சு ஃபுல் ஹேண்டு கூட நீங்கள் வந்து மெஹந்தி போடலாம். ஸோ அந்த மாதிரியும் போடலாம், ஒரு பார்டராக க்ரியேட் பண்ணலாம். அண்ட் ஸ்டார்ட் அப் டிசைனாக கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கிளாஸில் வந்துட்டு இன்னுமே டீட்டெயிலாக இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் ஃபில்லிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டிசைன்ஸ் போட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டிசைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபில்லிங் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு மர்ஜ் ஆகாது. ஓகேங்களா? உடனே நீங்கள் ஃபில்லிங்ஸ் கொடுத்தீங்கன்னா அது பக்கத்தில் பக்கத்தில் மர்ஜ் ஆகிடும். இப்போ வந்துட்டு செகண்ட் டிசைன் போயிடலாம். செகண்ட் டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா லோட்டஸ் தான் நான் கொடுக்குறேன். ஸோ லோட்டஸ் கொடுத்துட்டு அழகாக ஒரு சர்க்கிள் கொடுத்துட்டு அது கீழே காம்பு மாதிரி கொடுத்துட்டு சென்டர் போர்ஷனில் வந்துட்டு போல் டாட் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரோக்ஸ் எல்லாமே நான் நெக்ஸ்ட்டு கிளாஸில் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? கீழேமே நான் வந்துட்டு உங்களுக்கு பெனில் கூட உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கே ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ வந்துட்டு லோட்டஸ் ட்ரா பண்ணியாச்சு. லோட்டஸ் ட்ரா பண்ணிவிட்டு நம்ம அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா லீவ்ஸ் கொடுத்துருக்கோம் அண்ட் சின்ன சின்ன ஸ்ட்ரோக்ஸ் கொடுத்துருக்கோம். எங்கெங்கே வந்துட்டு உங்களுக்கு கேப்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குட்டி குட்டி சர்க்கிள்ஸ் போட்டுருங்க. சர்க்கிள்ஸ் போட்டுட்டு இப்போ நீங்கள் ஃபில்லிங் கொடுத்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். 80% ஆஃப்னா உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. ஃபில்லிங் மட்டும் பார்த்தீங்கன்னா 20% இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெகட்டிவ் ஃபில்லிங்னா இப்படி தான். ஸோ இதை வந்து நீங்கள் கட் ஒர்க்னு சொல்லலாம், நெகட்டிவ் ஃபில்லிங்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். பின்ட்ரெஸ்ட் ஆப்பு, கூகுளில் இந்த மாதிரி சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறையவே இருக்கும். நெகட்டிவ் ஃபில்லிங் பற்றி உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெகட்டிவ் ஃபில்லிங்னா என்னது, கட் ஒர்க்னா என்னதுன்றதை கன்ஃபியூஷன் ஆக வேணாம், ரெண்டுமே ஒன்று தான். சரிங்களா? அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் வந்து நம்ம வரையணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. நீ இதில் பீகாக் டிசைன் வரையலாம், எலிஃபெண்ட் வரையலாம், எது வேணாலும் ஒரு பிரைட் கூட வரையலாம். ஓகேங்களா? ஆனால் கான்செப்ட் ஒன்று தான். நீங்கள் வரைகிறது வந்து பார்த்திங்கன்னா 80% இருக்கணும், ஆனால் பெருசு பெருசாக வரையணும். சரிங்களா? இது ரெண்டு டிப்பு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு கேப்ஸ் இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கிள்ஸ் யூஸ் பண்ணலாம், சில ஸ்ட்ரோக்ஸ் யூஸ் பண்ணலாம். இது செகண்ட் டிப்பு. அண்ட் ஃபில்லிங் வந்து பார்த்திங்கன்னா 20% இருக்கும். இது தேர்ட் டிப்பு. ஸோ இந்த ஃபார்முலா நீங்கள் வந்துட்டு மைண்டில் வச்சுட்டு நீங்கள் போட்டிங்கனாவே அந்த டிசைன் வந்துட்டு சூப்பராக கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேடா, தேர்ட் டிசைனுமே கம்ப்ளீட் ஆயாச்சு. லாங் ஸ்ப்ரில் கொடுத்துருக்கு அண்ட் லீவ்ஸ் கொடுத்துருக்கு. அண்ட் சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஃபில்லிங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இந்த டிசைனுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
ஓகே, இப்போ உங்களுக்கு எந்த விதமான டவுட்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் பென்சிலில் ட்ரா பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் போடலாம், அவ்வளோவே சூப்பராக இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஸோ ஒரு ஃபிங்கர் வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணுறீங்கன்னா சின்ன டிசைன்ஸ்லாம் போடுறதோட இந்த மாதிரி நீங்கள் போட்டு முடிச்சிங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம் அண்ட் டைமே சேவ் ஆகும். கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கடா. நான் ஃபுல்லாக ஃபில்லிங்ஸ் கொடுத்துட்டு இந்த டிசைனுமே கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ் வந்து எப்படி ட்ரா பண்ணலாம், அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி போகலாம் அப்படின்றத வந்துட்டு நெக்ஸ்ட் செக்ஷனில் நான் காமிச்சிருப்பேன். கண்டிப்பாக வந்துட்டு எல்லாமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் வந்து பென்சிலில் போட்டு பார்த்தீங்கன்னா தான் நெக்ஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ எடுத்ததுமே கோனில் போடுறதுக்கும் அண்ட் வந்து பென்சிலில் ட்ரா பண்ணுறதுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ வந்துட்டு லோட்டஸ் எப்படி ட்ரா பண்ணலான்றதை பார்த்துடலாம். திலகம் ஷேப் வந்து முதல் வந்துட்டு ட்ரா பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த லோட்டஸே வந்துட்டு மொட்டு மாதிரி இருக்குது இல்லையா, அது எப்படி ட்ரா பண்ணலான்றதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஷேப்ஸ் வந்துட்டு பென்சிலில் ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் கோன் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்ட்ரோக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கிளாஸில் வரும். கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கு ஒரு செக்ஷனாகவே நான் எடுக்கலான் இருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். லோட்டஸ் வந்து 3 ஸ்டெப்ஸில் எப்படி ட்ரா பண்ணலான்றதை காமிச்சிருப்பேன். இது வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. திலகம் ஷேப் வந்துட்டு போட கற்றுக்கோங்க. ஸோ நான் ட்ரா பண்ணுற மாதிரியே நீங்கள் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து ட்ரா பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்கடா. அதுக்கப்புறம் வந்துட்டு டைமண்ட் ஷேப் இருக்குது இல்லையா, லீவ்ஸ், அதுவுமே வந்துட்டு பென்சிலை வந்து ட்ரா பண்ணி பழகிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு கோனில் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ கோனில் ஹேண்டில் பண்ணுறது வேறு, பெனில் ஹேண்டில் பண்ணுறது வேறு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டைமண்ட் ஷேப்பில் வந்துட்டு லீவ்ஸ் எப்படி போடலான்றது பார்க்கலாம். நெகட்டிவ் ஃபில்லிங்கை பொறுத்த வரைக்கும் சைடில் தான் வந்துட்டு நீங்கள் டார்க் பண்ணணுமே தவிர்த்து அதுக்கு மேலேயே லீவ்ஸ் போடுறீங்கன்னா அதுக்கு மேலேயே டார்க் பண்ணக்கூடாது. அப்போ வந்து லீவ்ஸ் எல்லாம் வந்து சின்னதாக போயிடும், சரிங்களா? ஸோ இந்த பாயிண்ட் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டைமண்ட் ஷேப் லீவ்ஸ் வந்துட்டு நிறைய இடத்துல போட்டு போட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரோக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கடா. இந்த கிளாஸை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான டவுட்ஸ் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.